om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் முருகன் ஒரு முக்கியமான உண்மையை சொல்வதற்காக தான் உன்னை தேடி வந்தேன். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில் நிறைய குறைகள் இருந்தாலும், நீ எதிர்பார்த்தது பல சமயங்களில் கிடைக்காம போயிருந்தாலும், என்னைக்காவது நான் உனக்காக அதை செஞ்சிருவேன், உன் எதிர்பார்ப்பை நிறைவேற்றிடுவேன், உன் பிரார்த்தனையை உனக்காக நிறைவேற்றி உன் கைகளில் கொடுத்துருவேன்னு நம்பிக்கையோடு தானே காத்திருந்தாய். இத்தனை நாள் பொறுமையாக காத்திருந்தனே, இன்னும் கொஞ்ச காலம் பொறுத்திருந்தீனா அனைத்தும் சந்தோஷமாய் சகலமும் சௌகரியமாய் உன் கைகளில் வந்து சேரும்படி உன் அப்பன் முருகன் வழிகாட்ட போகிறேன். இனிமே உன் வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களையும் சௌபாக்கியங்களையும் அள்ளி கொடுத்து நிறைவான வாழ்க்கையை நிம்மதியாக வாழும்படி செய்ய போகிறேன். நான் யாருக்குமே எந்த காலகட்டத்திலும் எந்த சூழ்நிலையிலும் துன்பங்களை கொடுக்கணும்னு நினச்சது கிடையாது. அதையும் தாண்டி உன் வாழ்க்கையில் நீ கஷ்டப்பட்டிருக்க, துன்பத்தை அனுபவிச்சிருக்கனா அதற்கு முழு காரணமும் பொறுப்பாகவும் நீதான் இருப்பாய் என் செல்வமே. அதாவது உன் பூர்வ ஜென்ம கர்ம பலன்களின் காரணமாக நீ கஷ்டப்படணும்னு எழுதியிருந்தது. அந்த தலையெழுத்தை கூட சீக்கிரம் திருத்தி அமைச்சு உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கணும். என்னை நம்பி வந்த உன்னை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தான் இந்த திருச்செந்தூர் முருகன் இப்போது இந்த அவசரமான சூழ்நிலையில உன்னை தேடி ஓடி வந்தேன். உன்னுடைய குடும்பமும் உன்னை சுற்றி இருக்கும் நட்பு வட்டாரமும் நான் உனக்கு இந்த பூமியிலேயே கொடுத்த சொர்க்கங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கைய சொர்க்கமாக மாற்றிக்கிறதும் நரகமாக நினச்சிக்கிட்டு வாழ்வதும் உன் கைகளில் தான் இருக்குது என் செல்வமே. என்ன அமைஞ்சாலும் என்ன கிடைச்சாலும் எனக்கு இது சரிதான், எனக்கு இது போதும், எனக்கு இது நல்லது தான் நினச்சி நீ வாழ ஆரம்பிச்சினா உன் வாழ்க்கையே சொர்க்கமாக இருக்கும். அதை விட்டுட்டு இது எனக்கு சரியில்லை, அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லைன்னு கிடைச்சதையெல்லாம் குறை சொல்லிக்கிட்டும் குறைப்பட்டுக்கிட்டும் கவலைப்பட்டுக்கிட்டும் மன நிறைவு இல்லாமல் நிம்மதியற்று வாழணும்னு நினச்சினா உன் வாழ்க்கையே நரகமாக மாறிவிடும். நீ வருத்தப்படாத. உன் வாழ்க்கையை சொர்க்கமாக மாற்றி உனக்கான சந்தோஷங்களை முழுவதுமாக உன் வாழ்வில் கொடுப்பதற்காக உன் அப்பன் முருகன் நான் வந்துட்டேன். என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாங்கிறதுல ஆரம்பிச்சு இப்போது என்ன நடந்தாலும் ஏற்றுக்கலான்ற மனநிலைமைக்கு வாழ்க்கை உன்னை கொண்டு வந்து விட்டது தானே. முன்னெல்லாம் என்ன நடந்தாலும் நான் சமாளிச்சிருவேன்னு ரொம்ப தைரியமாக இருந்தேன். காலம் போக போக பல சமயங்களில் பல விஷயங்களை சமாளிக்க முடியாமல் சரின்னு எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு போக வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. இப்போ என்ன நடந்தாலும் என்ன கிடைச்சாலும் சரி நான் ஏற்றுக்கிறேன்ற அளவுக்கு வாழ்க்கை உன்னை பக்குவப்படுத்தி விட்டதல்லவா?
எப்பவுமே மனிதர்களின் மனசு உன்னை விட இன்னொன்று சிறந்ததுன்னு தான் நினைக்குது. இல்லாததையும் கிடைக்காததையுமே தேடிக்கிட்டு இருக்கு. முதல்ல உனக்கு கிடைச்சதே போதும்னு வாழக்கூடிய ஆளாக நீ முழுசா மாறிட்டினா உனக்கு இருக்கும் இன்னல்களும் பிரச்சனைகளும் தானாக தீர்ந்துவிடும் என் செல்வமே. இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில் நீ எவ்வளவோ விஷயங்களை எதிர்பார்த்திருக்க, தேடியிருக்க, தவிச்சிருக்க. ஆனால் ஏமாற்றங்களை மட்டும்தானே பெற்றாய். இனிமே எதையும் எதிர்பார்க்காம எல்லாத்தையும் உன் இஷ்டம் போல செய் முருகா. உனக்கு பிடிச்சதை என் வாழ்க்கையில் அமைச்சு கொடு. அது எல்லாமே எனக்கு இன்பத்தை தரும்னு நான் முழுசா நம்புறேன்னு உன் வாழ்க்கைக்கான பொறுப்பையும் நம்பிக்கையும் என்கிட்ட ஒப்படைச்சிட்டீனா எல்லா வகையிலும் எல்லா விஷயங்களிலும் உயர்வானதையும் சிறப்பானதையும் சரியானதையும் உன் அப்பன் murugan உன் கைகளில் கொடுத்துருவேன். வெற்றிக்கு தான் எல்லை இருக்கே தவிர முயற்சிக்கு எல்லை கிடையாது. நீ எந்த அளவுக்கு முயற்சியை தொடர்ந்து அதிகப்படுத்திக்கிட்டே போறியோ அந்த அளவுக்கு நீ வெற்றியை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லாமல் வெற்றி தானாகவே உன்னை தேடி வந்துடும். முயன்று தோற்று போனாலும் கவலைப்பட அவசியமில்லை. முயற்சி செய்ய தயங்காமல் தவறாமல் நீ தொடர்ந்து முயற்சி செய்யும் போது அந்த தோல்வியை தாண்டி வெற்றி கயிற்றை எட்டி பிடிக்கக்கூடிய முதல் ஆளாக நீ நிச்சயமாக இருப்பாய் என் செல்வமே. இந்த திருச்செந்தூர் murugan வாக்கு கொடுத்து அது பொய்யா போச்சுன்னு சரித்திரமே கிடையாது. நான் உனக்கு கொடுத்த வாக்குப்படியே இப்போது நான் சொல்லும் உண்மையை கேட்டு உன் வாழ்க்கையை வாழும்போது நீ ஒருபோதும் கெட்டு போக மாட்டாய். மரம் பட்டு போயிடுச்சு, வாடி வதங்கி போயிடுச்சுன்னா அதை நோக்கி பறவைகள் வராது. காஞ்சு போன இலைகள் எல்லாம் கீழே விழுந்து பட்டு போன மரமாக அது தனியாக நிற்கும். அதே போலதான் நல்லா வாழ்ந்து கெட்டு போன உறவுகளை மனிதர்கள் மதிக்காம ஓரமாக ஒதுக்கி வச்சிருவாங்க. உன்னை யார் மதிச்சாலும் ஒதுக்கி வச்சாலும் நீ எதுக்காகவும் கவலைப்படாத. ஏன்னா எதை எப்போது மாற்றணும், எதை எப்படி எப்படி திருத்தி அமைக்கணும், சரி செய்யணும்னு எனக்கு தெரியும். உன்னை பட்டு போன மரமாக நினச்சி ஒதுக்கி வச்ச மனிதர்கள் முன்பாகவே உன்னை வாழ வச்சு உயர வச்சு காட்டுவதற்கு, அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வதற்காகவே இந்த திருச்செந்தூர் murugan உன்னை தேடி வந்தேன். ஏதோ நான் பேசணுமேன்றதுக்காக கடமைக்காக என்னத்தையோ உன்னை பேசி யார் மனசையும் காயப்படுத்தாதே. எப்போதுமே பொறுப்பாக பேசு. நல்லா யோசிச்சு நிதானமா யார் மனதுக்கும் கஷ்டத்தை கொடுக்காத வார்த்தைகளை பயன்படுத்தி பேசு. உனக்கு பிடிக்காததை யாராவது செய்யும்போது அவர்களை முழுவதுமாக வெறுத்து ஒதுக்கி கூட வச்சிடு. ஆனால் ஒருபோதும் அவங்க மனசுக்கு வலியையும் வேதனையும் தரக்கூடிய வார்த்தைகளை நீ பயன்படுத்தக்கூடாது என் செல்வமே.
ஒரு விஷயம் உனக்கு சரியா இருக்குன்னா அது சந்தோஷத்தை தானே தரணும். எந்த விஷயம் உனக்கு வலியை தருதோ, எந்த மனிதர்கள் உன் மனசுக்கு கஷ்டத்தை கொடுக்குறாங்களோ அவங்க உனக்கானவங்க கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கோ. உனக்கானது எதுவுமே உனக்கு வலியை தருவதில்லை. இந்த உலகம் எப்படி இருந்தாலும் நீதான் உன்னை மாற்றிக்கணும். நீ எப்போதுமே நல்லதையே செய்ய பழகக்கூடிய நல்ல குணமுள்ள பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் யாரையுமே கெடுக்கும் எண்ணம் உனக்குள்ள வராது. திருடி பொய் சொல்லி பழகுறவங்களுக்கு ஒருபோதும் பயப்படாமல் தைரியமாக பொய் சொல்லுவாங்க. அடுத்தவனை சுலபமாக ஏமாற்றுவாங்க. அடுத்தவனை ஏமாத்தியே பழகுனவனுக்கு யார் அழுதாலும் கஷ்டப்பட்டாலும் கொஞ்சம் கூட இரக்கமே வராது. அதே போல் அடுத்தவனுக்கு துரோகம் செஞ்சு ஏமாற்றி பழகுனவனுக்கு யாரையும் நம்பக்கூடிய எண்ணம் வராது, நம்பிக்கையும் வராது. ஆனால் என் அன்பு பிள்ளை உனக்கு யாரையும் கெடுக்கும் எண்ணமோ நம்பிக்கை துரோகம் செய்யும் எண்ணமோ ஒருபோதும் வந்ததே இல்லைங்கிறதே சந்தோஷமான விஷயம்தான். உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் வாழ்க்கையில் நான் கொடுத்து வச்சிருக்கேன். அதன் மூலமாக நிச்சயமாக நீ வெற்றி பெறுவது உறுதி. அதுவும் இப்போது உனக்கான வாய்ப்புகளை இருமடங்காக கொடுத்து வெற்றியை உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக கொடுக்க வந்திருக்கேன். உழைப்பு உன்னிடம் இருக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு முறையும் நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். இந்த முறை வெற்றி கிடைக்கலைனாலும் அடுத்த முறையிலிருந்து இனி வருங்காலம் அனைத்து நாட்களிலும் தொடர் கதையாக தொடர் வெற்றியாக நீ உன் வாழ்க்கையை வாழத்தான் போகிறாய் என் செல்வமே. மனிதன் எவ்வளவுதான் அழகாக மாறுவேஷம் போட்டாலும் காலம் மாறும்போது சூழ்நிலை மாறும்போது அவனுடைய இயல்பு குணத்தை தானாகவே இந்த உலகம் வெளிக்கொண்டு வந்துடும். நீ ஒருபோதும் யாருக்காகவும் எந்த வேஷமும் போடாதே. நீ நீயாக உண்மையாக இருந்துவிடு. வாழ்க்கையில இந்த உலகத்தில் உன்னை அவமானப்படுத்தியவனும் அவமரியாதை செய்தவனும் மறுபடியும் மறுபடியும் உன்னை கீழே போட்டு அழுத்த பார்ப்பாங்க, உன்னை ஒழிக்க பார்ப்பாங்க, அடக்க பார்ப்பாங்க, ஒடுக்க பார்ப்பாங்க. தூக்கி போட்டு மிதித்து உன் மேலே ஏறி நின்று அவர்களை வெற்றியாளனாக காட்டிக்க கூட நினப்பாங்க. உன்னை குழி தோண்டி புதைக்க பார்த்தாலும் நீ ஒருபோதும் அசந்து போகாதே, பயந்து போகாதே. எப்போதும் தைரியமாக துணிவாக வாழ்க்கையில் ஜெயிப்பதையே குறிக்கோளாக வச்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட தயாராக என் செல்வமே. உன்னை அவமானப்படுத்தினவனும் அவமரியாதை செஞ்சவனும் நீ கெட்டு போகணும் அழிஞ்சு போகணும் நினச்சவனும் உன் கண்ணு முன்னாலேயே அவங்க செய்யணும்னு நினச்ச அத்தனை விஷயங்களையும் அவர்களுக்கு கொடுத்து அவர்களை உன் கண்ணு முன்னால் கஷ்டப்பட வைப்பேன். உனக்கு கெட்டது நினச்சிட்டு இன்னொருவர் இந்த பூமியில் நன்றாக வாழும்படி நான் விட்டு வைக்க மாட்டேன். நீயும் என் பிள்ளை தான், அவங்களும் என் பிள்ளை தான். ஆனால் ஒரு பிள்ளை தப்பு செய்யும்போது அந்த பிள்ளை இன்னொரு பிள்ளைக்கு துரோகம் செய்யும்போது அதை பார்த்துக்கிட்டு ஒரு தகப்பனாக என்னால் சும்மா இருக்க முடியாது தானே.
எது சரியோ எது நேர்மையோ அந்த வழியில தான் நான் நடப்பேன். இப்போது இருக்கிற நிலை தான் உனக்கு நிரந்தரம்னு நினச்சிக்கிட்டு என் வாழ்க்கை கஷ்டமாக இருக்குது, என் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குன்னு சும்மா புலம்பிக்கிட்டே இருக்காத. உன் நிலைமையை மாற்றுவதற்கு எனக்கு ஒரு நொடி போதும். உன் கர்ம வினையின் பிடியிலிருந்து இந்த முருகப்பெருமான் முழுமையாக உன்னை வெளிக்கொண்டு வந்ததே நிச்சயமாக உன்னை காப்பாத்திடுறேன். இப்பொழுது நீ அனுபவிக்கும் அத்தனை கஷ்டங்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை விடுவிக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கையில சில சூழ்நிலைகளை நீ ஏற்றுக்கொள்ள முடியாத போது, ஏந்தான் இப்படி எனக்கு மட்டும் நடக்குதோன்னு கவலைப்படும் போது அதை என் பொறுப்பில் விட்டுவிடு என் செல்வமே. எல்லா விஷயங்களையும் பார்த்து பிரமிச்சு போகிறதோ, பயந்து போகிறதோ, வியந்து போகிறதோ உனக்கு அதற்கான தீர்வை கொடுக்காது. சில விஷயங்கள் நீ நினச்சதற்கு எதிராகவோ நீ நினச்சதற்கு மாறாகவோ நடக்கும்போது அதை எப்படி சரி செய்கிறதுன்னு யோசி. அதை எதிர்கொண்டு எப்படி சவால்களை ஜெயிச்சு அந்த விஷயத்தை உனக்கு சாதகமாக நடத்துறதுன்னு யோசி. நீ மனசு வச்சினா எல்லாவற்றையும் உன்னால் சமாளிக்க முடியும். நீ நம்பிக்கையோடு செயல்பட்டால் போதும். என் துணை எப்போதும் உனக்கு இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். அத்தனையும் சரி செய்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. நீ எதுக்காகவும் அவசரப்படாத. நீ நினைச்சதெல்லாம் உடனே நடக்கணும்னு நினைக்காத. கொஞ்சம் பொறுமையாக இருந்தினா அனைத்தையும் சிறப்பாக நல்லபடியாக நான் உனக்கு நடத்தி தர்றேன். நான் உனக்கு செஞ்சது எல்லாமே நல்லதுக்கு தான், நன்மைக்கு தான்னு கூடிய சீக்கிரம் உனக்கு புரிய வரும் என் செல்வமே. இதுவரைக்கும் நீ அனுபவித்த விஷயங்களும் நீ வாழ்ந்த வாழ்க்கையும் உனக்கு தப்பாக தெரிஞ்சிருக்கலாம், தவறுன்னு தோணியிருக்கலாம், தப்பு செஞ்சிருக்கோன்னு நினச்சிருக்கலாம். நான் உனக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கேன், பிரச்சனையை வரவழைச்சிருக்கேன்னு கூட நீ நினைக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் உன் நன்மைக்காக தான் நான் செஞ்சேங்கிறத உனக்கு புரிய வைப்பதற்கான கால நேரம் வரப்போகுது. உனக்கு எந்த நேரத்தில் எதை கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். கொஞ்சம் பொறுமையாக காத்திரு என் பிள்ளையே. இந்த திருச்செந்தூர் murugan உன் வாழ்க்கைக்கான சிறப்பானதைத்தான் உன் கைகளை ஒப்படைக்க போறேன். நீ எனக்காக படைச்ச உணவை பிரசாதமாக நான் ஏற்றுக்கொண்டேன். அதற்கு பதிலாக தான் இன்னையிலிருந்து உன் வாழ்க்கையில மாபெரும் வெற்றிகளையும் சந்தோஷங்களையும் உன் கைகளை ஒப்படைக்கணும்னு முடிவெடுத்திருக்கேன். உன் வாழ்க்கையில நடந்த அத்தனை விஷயங்களுக்கும் உன் தலைவிதி தான் காரணம்னு நினச்சி நீ புலம்பிக்கிட்டே இருந்தினா நீ நம்புகிற அந்த தலைவிதி உன் வாழ்க்கையை இன்னும் இன்னும் புரட்டி போடத்தானே செய்யும். வாழ்க்கையும் தலைவிதியும் உன்னை எவ்வளவு ஆட்டி படைச்சாலும் வாட்டி வதைச்சாலும் நீ அதை பெருசாக நினைக்காம, அலட்டிக்காம, பயப்படாம, கவலைப்படாம முடிஞ்ச வரைக்கும் அமைதியாக இரு. கடைசியில் அந்த விதியே கூட உன்னை விட்டு வெறுத்து விலகி போயிடும். நம்ம என்ன செஞ்சாலும் இவங்க பொறுமையாகவே இருக்காங்க, நம்ம இவங்கக்கிட்ட எதையும் செய்ய முடியாது, நம்ம சந்தோஷமாக இவங்களை கஷ்டப்படுத்த முடியாதுன்னு உன் தலைவிதியே உன்னை விட்டு நொந்து விலகி போகிற அளவுக்கு நீ பொறுமையோடும் பக்தியோடும் இருந்தீனா அதற்குரிய பலனும் பரிசும் மிக பெருசாக உன் வாழ்க்கையில் வந்து சேரும். ஒவ்வொரு மனிதனும் உயிரோடு இருக்கும்போது அவன் அழுகிற அழுகை யாருக்கும் தெரியறதில்ல. மரணத்திற்கு பிறகு அவனுக்காக யார் அழுதாலும் அதை அவன் கேட்க போகிறதும் இல்லை, பார்க்க போகிறதும் இல்லை. அப்படிப்பட்ட நிலையில்லாத இந்த உலகத்தில் நீ யாருக்காக கவலைப்பட்டு கண்ணீர் வடிக்கிறங்கிறத முதல்ல அவர்களுக்கு தெரியப்படுத்து. நீ யார் மேலே அன்பு வச்சிருக்க, பாசம் வச்சிருக்கன்னு வெளிக்காட்டிக்காமலேயே நீயாகவே அவங்க மேலே அன்போடும் அக்கறையோடும் எல்லா விஷயங்களையும் செய்கிற. ஆனால் நீ எதுக்காக செய்கிற, யாருக்காக செய்கிறங்கிறதையும் அவர்களுக்கு தெரியப்படுத்தினால்தானே உன்னை பற்றி புரிய வரும்.